ஹலோ. இந்த நாடகத்தினை நல்லதொரு முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடக ஏற்பாட்டாளர்களுக்கும் எங்களையெல்லாம் இங்கே அழைத்து வந்து உங்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து வைத்த எனது அருமை தாயார் ராஜகுமாரி ராஜ நடிகை அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகாமையில் உள்ள தஞ்சாக்கூர் கிராமத்தைச் சேர்ந்த மறைந்த மாமேதை MK Muthusamy ராஜ நடிகர் அவர்களின் இரண்டாவது தவப்புதல்வன் MKM Gnanavel ராஜா ஆகிய நான் உங்கள் முன்னால் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வேடமணிந்து வருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு உங்களது நல்ல ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதோ உங்கள் முன்னால் வருகின்றேன். தனாம் தனாம். ஆம்.
சகல ஜீவாதராம் அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆதியிலேயே படைப்பினில் பிரம்மதேவனின் சிருஷ்டிலே பிராப்தமாகிய சுரர் அசுரர் என்ற இரு வகுப்பினருக்கிடையே அன்றைய பிரிவினை போராட்டம் தொடங்கியது. எனவே அசுரகுருவான சுக்கராச்சாரியன் உபதேசம் பெற்ற மாயானவள் காசிப முனிவரை கூடி புணர்ந்து சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், அஜமுகி என்ற நான்கு மக்களை பெற்றாள். அவர்களோ அரணை குறித்து அகோர தவம் புரிந்து அமோக வரங்களை பெற்று விமலனும் தமக்கு எதிரில் என்று கருவித்து விண்ணவர்களை சிறை வைத்து பக்தர்களை இம்சித்து பாதகத்தின் முதலிடமாய் பவனி வந்தார்கள். அவர்களின் கொடுமைகளை களைந்திடவே சிவனாரின் நெற்றிக்கண் வழியாக 6 தீப்பொறிகள் சிதற அப்பொறிகளை அக்கினி தேவன் தம் திருக்கரத்திலே தாங்கி பிடிக்க சோழ என்பால் வெப்பம் தாங்காது அப்பொறிகளை கங்கையிடம் தர கங்கையானவள் கையிலையில் நிறைந்துள்ள நாணற்புல் பொதிர்ந்த பொய்கையில் விட அங்கு நாம் 6 குழந்தைகளாகி கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்ந்து வரும் கால் ஓர் நாள் அங்கு வந்த எமது அன்னை உமாதேவி 6 குழந்தைகளையும் ஏக காலத்தில் ஒன்று சேர அணைக்க அங்கு நாம் ஓராறு முகமும் ஈராறு கரமுமாய் ஏக வடிவம் பெற்று இளமை திருவிளையாடல் பல புரிந்து அசுரர்களை சம்ஹாரித்து தேவர்களை துயர் உடைத்து திருப்பரங்குன்றிலே தெய்வ யானையை மணமுடித்து வள்ளியை வதுவை செய்யும் தினத்தை எதிர்பார்த்து கலியுக வரதனாக இத்திருத்தணிகையில் தங்கியுள்ளோம். உலகம் உய்யவும் மானிடர்களெல்லாம் உயர்வு வரவும் அதற்காக யாமும் மிக வாழ்வு காவியத்தை முடித்தல் வேண்டும். வேண்டினும் கூடல் பொருளுக்கு பாங்கன் தேவ என்பார்களே, அத்தகைய பாங்கின் வடிவிலே யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கிணங்க வீணாகான சத்தம் கேட்கின்றதே. ஒருவேளை நாரத மகாமுனிவர் வருவதாக தெரிகின்றது. இருந்த போதிலும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய எனது அன்னை இந்த முத்து மாரியம்மனை வணங்கிவிட்டு பிறகு நாரத மகாமுனிவரை சந்திப்போம். எங்க ஊரு மாரியம்மா, தஞ்சமன காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயமங்கலம் மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயமங்கலம் மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா, தஞ்சமான காரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா, தஞ்சமான காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயமங்கலம் மாரியம்மா. தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயமங்கலம் மாரியம்மா.
எங்க ஊரு மாரியம்மா தங்கமல காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தாயமங்கல மாரியம்மா, நாங்கள் எம்ப ஏழையம்மா வச்ச வாழையம்மா, நாங்க எம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி ஊத்து வளர்த்தி வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி ஊத்து வளர்த்தி வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா.
பாசமுள்ள சனங்க பெத்த மனம் பார்த்து கொடு என்னைக்கும் நல்ல வரம்.
நலங்கி விட்டவனாம் நாலு கூடி நலங்க நல்ல வரம்.
பொன்னை எடுத்து பூவை அழைச்சு பொண்ணை நம்பி இங்கே வந்திருக்கோம். நாங்க சிகப்பு நூலு வம்சம், நல்ல பாளையக்காரர் அம்சம்.
நாங்க சேவப்பு ஒரு வம்சம், நாங்க பாளையக்காரு வம்சம்.
என் தாயம்மா பெத்த புள்ளைங்க வேண்டின வரத்தை தரணும். எங்க ஊரு மாரியம்மா தங்கமல காரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா. கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து,
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் கொண்டு வந்து,
போட்டு ரசிப்பேன் பூசுமையில்வே பொண்ணு தாய் ஒன்ன எண்ணிக்கிட்டு. இது பொன்னா விளையும் பூமி, நீ கண்ணா காக்குற சாமி.
இது ஒன்னா விளைகிற பூமி, இது கண்ணா காட்டுற சாமி.
என் தாயம்மா பெத்த புள்ளைங்க வேண்டின வரத்த காமி. எங்க ஊரு மாரியம்மா தங்கமன காரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமன காரியம்மா. நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா. தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயமங்கல மாரியம்மா. தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயமங்கல மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா. நாரத மகாமுனிவரின் வருகை எதிர்பார்க்கலாம்.
பன்னிரு விழிகளிலே
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால், பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும் வாழ்வில் இடரே
ஏதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். உள்ளிரு பதம் இணைந்து அன்புடன் இடம் பணிந்து
முருகா முருகா
உள்ளிரு பதம் இணைந்து அன்புடன் இடம் பணிந்து பின்னமாய் போற்றும் என்பார் நில் திரு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ
என்னை நீ பார்த்தாலே போதும்,
வாழ்வில் இடரேது வாராது எப்போதும் சண்முகா பன்னிரு விழிகளிலே.
பன்னக சயனல் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னக
பன்னகசயனன் மகிழ்ந்திடும் மருகா பாரோர் போற்றியும் புகழ்ந்திடும் குமரா.
வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா, வண்ணமயில் ஏறிடும் வடிவேல் அழகா, அழகுகள் வாழையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும் வாழ்.
வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே. முருகா, தமிழிடம் போற்றும் தமிழ் கடவுளை நாரதனில் பணிவான்.
வருக வருக நாரத மகாமுனிவரே வருக. உமது வருகை இந்த தாயமங்கலம் கிராமத்திலே நல்வரவாக விளங்கட்டும். இருந்த போதிலும் வந்தவரை வரவேற்பதென்பது தமிழர்களின் பண்பாடு ஆகையால் தமிழ் கடவுளாகிய நான் அதை மறக்கலாமா? இதோ தாங்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பை அந்த ஆவேரி ராகத்திலே நாலரையில்.
வல்லாளவட்டி மாநகரம் கண்டெடுத்த எனது உடன்பிறவா சகோதரன் மணிக்குமரன் நாரதர் அவர்களே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுகம் ஞான இசை மேதையே,
எனதன்பிற்குயர்வான
எனதன்பு சுகம் காண
தவயோகியே,
என்ற சுகம் காண தகையோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுகம் ஞான இசை மேதையே,
மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, நாரதரே,
மனிதாபமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மனிதாபிமானத்தை கனிவோடு மோரத்தை
மதிப்போடு வர வேண்டும் மதியுகியே,
மதிப்போடு வர வேண்டும் தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுகம் ஞான இசை மேதையே,
அரண்மாலை என்றுரர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே,
தரம் காணவின் முகம் நாளைக்கும் பொழுதுக்கு நல்லவரே,
அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே, எங்கெல்லாம் சென்றீர் நேராக எதை கண்டீர்,
எங்கெல்லாம் சென்றே தேவாதை அதை கண்டேன்,
நிகழ்ந்தது எனக்கு இங்கு எடுத்துரைப்பேன். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே. நாரத மகாமுனிவரே, நீர் எங்கெல்லாம் சென்றீர், என்னென்னவெல்லாம் கண்டீர் என்பதை எடுத்து கூறுங்கள், கேட்கலாம்.
முருகா முருகா, மூவலம் சென்றேன். மும்மூர்த்திகள் தம்பதி சமேதரரை கண்டு அவர்களும் ஆசி பெற்றுக் கொண்டு என்னுடைய கழகத்தொழிலின் காரணமாக புலோகத்தின் தென்பகுதியில் வரும்பொழுது அங்கே வேலிமலை சாரலில் திணைச்சோலைக்கு மத்தியில் சிற்றூர் என்னுமிடத்தில் தங்களுக்கு ஒரு அழகான சிறப்பான கனியை கண்டு வந்துள்ளேன் முருகா.
ஆடடா நாரத மகாமுனிவரே, கனியை கண்டு வந்தீர் அல்லவா?
ஆமாம் முருகா, யார் எந்த வேலையை எப்போ செய்யணுமோ அந்த வேலையை அவங்கவுங்க அந்தந்த வேலையை செய்யணும்.
அதை தாங்கள் கொண்டு வந்திருக்கலாமே. அடடா
கனியை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், அந்த கனியை நீங்கள் தான் போய் பறிச்சுட்டு வரணும்.
நாரத மகாமுனிவரே, ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தீர்.
ஆ சரி
கொண்டு வந்து கோவணத்துடன் என்னை பழனி மலையில் ஏற்றி நிறுத்தினீர். ஆமாம், உங்களுக்கெல்லாம் சிரிப்பா இருக்கா? தற்பொழுது கனியை கண்டு வந்திருக்கிறேன்.
சரி.
அன்றைக்காவது கோவணத்துடன் நின்றேன், இன்றைக்கு அந்த கோவணமாவது மிஞ்சுமா?
ஆ முருகா, எல்லாரும் மாதிரி நீங்களும் சொல்லக்கூடாது முருகா.
நாரத மகாமுனிவரே, எல்லோரையும் போல் பேசுவோம் ஞானவேல்ராஜா கிடையாது.
ஆ
அதாவது அன்றைக்கு கோவணம் மிஞ்சியது.
ஆ முருகா பார்த்தீங்களா, நீங்களே உங்கள் மாப்பிள்ளை நீங்களே இப்படி சுயநலவாதின்னு சொல்லலாம்.
தாங்கள் வந்து சுயநலவாதி, தாங்கள் சுயநலவாதி. என்ன காரணம் என்று கேளுங்கள், என்ன காரணம் என்று கேளுங்கள் நாரத மகாமுனிவரே.
ஆ
அங்கே ஆவினன் குடிகளாக ஐவர் சுற்றி கொண்டிருந்தார்கள்.
ஆ
அவர்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த கந்தனின் காலடி அந்த மலையிலே பட வேண்டும் என்ற காரணத்தினாலே கனியை எனக்கு தராமல் என்னை கோவணத்துடன் கையிலே ஒரு கம்பை கொடுத்து அங்கே நிறுத்தினீர்கள்.
ஆமாம். ஆ நாமல் இருவரும் ஆறு நாடகம் தானே அது. ம் ஆ பழம் கிடைக்கலன்னா அற்புதமான படை வீடு கிடச்சிருக்கலாம் முருகா.
கண்டிப்பாக நாரத மகாமுனிவரே, மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே வந்து துவர்ப்பாக இருந்தாலும் பின்னே இனிப்பாக இருக்கும்.
ஆ ஆ முதுநெல்லிக்காய். ஆ ஆமாம் முருகா.
அப்பொழுது இனித்தது, இப்பொழுது தாங்கள் கண்டு வந்த கனியினால் இனிக்குமா?
ஆ முருகா, இந்த கனி வந்து அன்னைக்கு நான் கொண்டு வந்த கனி பொதுவான கனி, அதனால் உங்களுக்கு விநாயகருக்கு போட்டி ஏற்பட்டுச்சு.
ம்,
இப்போ பார்த்துட்டு வந்த கனி உங்களுக்கே படைக்கப்பட்ட கனி.
எனக்கு மட்டும் இருந்தாலும் நாரத மகாமுனிவரே, தாங்களோ கலகக்காரர்.
ஆமாம், உங்களுக்கே படைக்கப்பட்ட கனி. ஆ
ஏன்னா இந்த ஊரோ நல்ல ஊர், கலகத்தை ஏற்படுத்தி விட்டுறாம கண்டு வந்த கனியின் சிறப்பை தாங்கள் வல்லாளவட்டிக்கே உரித்தான ராகத்தில் எடுத்து கூறுங்கள், கேட்கலாம்.
சரி. ஆ இதோ இதோ மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. அக்கனியை கணமே, அக்கனியை கணமே கொய்யாமல் கொய்தணைத்து கொள்வீர் முருகா.
அடடா, அருமையான ராகம். அண்ணன் விஜயகாந்தனுக்கு பிடிச்ச ராகம். செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
காதல் பாட்டுனா உடனே ரொம்ப உன்னிப்பாக வாசிக்கக்கூடாது. ஆமாம், இருக்கட்டும். நாரத மகாமுனிவரே, தாங்கள் கண்டு வந்தது கனியா அல்லது கன்னியா?
முருகா கனி. முருகா கண்டு வந்தது கனி இல்லை, கன்னியைத்தான் கண்டு வந்துள்ளேன்.
ம், ஆமாம். தாங்கள்
கனி கண்ணின்று மணியை வீணாக்காம.
பாடிய ராகத்தை கேட்ட உடனே தாங்கள் கண்டு வந்தது கனி அல்ல என்பதை தெரிந்து கொண்டோம்.
ஆ சரி முருகா.
ஆமாம், வள்ளியை பார்த்தீங்களா?
சுந்தரவல்லியைத்தான் பார்த்து உள்ளேன்.
நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காங்க, சுதந்திர வள்ளியாக இருக்காங்க.
சுதந்திரமா இருக்காளோ? இருக்க விடலாமா? பொம்பளை பிள்ளைய மட்டும் சுதந்திரமா விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துக்கு.
இருக்க விடக்கூடாது, சிறையில் அடைச்சிடணும். இரு மனச்சிறையில்
நீங்க நீங்க பார்த்து சொன்னீங்களா முருகனை கட்டிக்கன்னு?
உங்களை பற்றி எல்லா விஷயத்தோடு பாடி காலையில் திருமணத்துக்கு வந்துடலாம்.
நாரத மகாமுனிவரே, இரண்டு பூமாலைகளுடன் ஒரு பாமாலை பாடி வரும் தாங்களுக்கு வல்லாளவட்டி மணிக்குமரன் நாரதர் என்றால் புகழ் மாலை என்றுமே காத்திருக்கின்றது.
ஆ சரி முருகா, உங்களுடைய ஆசீர்வாதம் தான்.
மங்களம் உண்டாகட்டும், மென்மேலும் வாழ்க வளர்க. சென்று வருகிறோம்.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான்.
ஏ ஊரு மதுரை பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் பாடல் போகுதாம்.
நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா கோலிதான். என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்ன கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊரார ஏத்தி விட்டு ஏனி நிற்கும் தன்னந்தனியே, அது போலதானே ஒன்ன நான் பார்க்கிறேன். விதியோடு போது அடி தங்கச்சி, குடிகார இவன் கட்சி, பாட்டாலே சோகம் தீரும் அதனாலே பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான்.
எனக்கு இங்கே நாரதராக தோன்றி நடிக்க வாய்ப்பு கொடுத்த அன்பு அம்மா ராஜ நடிகை அம்மா ராஜகுமாரி அம்மா அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக நாடகத்தை அமைத்து கொடுத்த அன்பு மாமா ஆல்ரவுண்ட் மாஸ்டர் மாமா செந்தில்குமார் அவர்களுக்கும் மற்றும் நமது இசைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய ஆசிரியர் முனைவர் சந்தனகுமார் அவருடைய சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு, ஒலிபெருக்கி அங்கே இருக்க ஒலிபெருக்கி இல்லைய ஆப்ரேட்டர் அவர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு, இதோ கொஞ்சம் பேர் இருக்கீங்க, இறுதி வரை இருந்து நாடகத்தை கண்டு முருகனுடைய திருமணத்தை கண்டு முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மணிக்குமார் நாரதர், ஏவலாளப்பட்டியை சேர்ந்த சந்தனகுமார் அவருடைய மாணவன்.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சாம் என்ன ஆகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட. தென்னை மரம் சாதி கோரி தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்சமுள்ள குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மாம், வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மாம். கட்டழகி பாரம்மா காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓடம் ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்ச என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. ஆண்டவன காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலுக்கு மறந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாவம் அம்மா, ஊரெல்லாம் பாலம் போடும் உல்லாச ராகம் அம்மா, உள்யான பூக்கள் ரெண்டு கண்ணீரை மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன் கண்ணாம்பூச்சி ஆடுறான். ஓடுகிற வண்டி ஓடம் ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓடு.